Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஐப்பசி பௌர்ணமி நாள்ல மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் இந்த தீபத்தை கட்டாயமாக ஏற்ற வேண்டும். இது கடன் பிரச்சனை அனைத்தையும் காணாமல் போகச் செய்யக்கூடிய மிக முக்கியமான சிறந்த தீபம். இதை எவ்வாறு ஏற்றுவது, இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிவபெருமானுக்கு உகந்த எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அது முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த நாளாகவே பார்க்கப்படுகின்றது. இதற்கு காரணம் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்துதான் முருகப்பெருமான் தோன்றினார். சிவபெருமானுக்கு உகந்த தினமாக கருதக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்று முருகனையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் ஆலயத்திலும் பல சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். அப்படிப்பட்ட நாள்ல வீட்டிலேயே இந்த முறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். கடன் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு நமக்கு முருகப்பெருமானுடைய அருளாசி கண்டிப்பா தேவை. கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான் என்பதனால முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. பலரும் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். அதைவிட ஐப்பசி மாதம் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று முருகப்பெருமானுக்கு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டோமே என்றால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் இந்த பௌர்ணமி தினத்தன்று 3 நட்சத்திரங்கள் வருது. பகல் 12:12 வரை அஸ்வினி நட்சத்திரமும், இரவு 10:48 வரை பரணி நட்சத்திரமும், அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரமும் வருது. இந்த 3 நட்சத்திரங்களும் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று செவ்வாய் ஓரையில தீபம் ஏற்ற வேண்டும். அந்த செவ்வாய் ஓரையானது மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை இருக்கு. இந்த நேரத்தை தேர்வு செய்து இந்த 1 மணி நேரம் முழுவதும் தீபம் எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டுங்கள்.
இப்படி இந்த சிறப்பான நாள்ல செவ்வாய் ஓரையில தீபம் ஏற்றி 1 மணி நேரம் தொடர்ச்சியாக அந்த தீபமானது நம் வீட்டில் எரிவதன் மூலம் முருகப்பெருமானுடைய அருளாசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைப்பதோடு செவ்வாய் பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இதனால வாழ்க்கையில கடன் பிரச்சனை தீரும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்கள். கடன் தொல்லை காணாமல் போவதோடு நிம்மதியான வாழ்வானது அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.